திருமுருகன் அவர்களுக்கு எனது சார்பாக எனக்கு கை வைக்கணும் ஒரு பாயிண்ட் பேசி கொடுத்துருங்க, வால்யூம் ஏற்று கொடுத்துருங்க, நான் பாடும் பொழுது எக்க கொடுத்துருங்க, எல்லாம் அள்ளி என்னோட கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க, நான் கொண்டுட்டு போயிடுறேன்.
அருமை அருமை, சூப்பர் சூப்பர். கையில் எல்லாம் அப்படியே கையில் கொடுத்துருங்க, அப்படியே
ஆகிய நிலை இப்படிப்பட்ட இடத்திலே அவர்களுக்கு திருமுருகனுக்கு நன்றி சொல்ல வேண்டும், நடிகர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும், அதையும் தாண்டி நாடக அமைப்பாளர்களுக்கு நன்றி சொல்லணுங்க. ஆமாம், எட்டித்திரை சேர்ந்த அருமைய நன்னர் பார்க்கும்பொழுது அருமையாக அந்த காலத்தில் எப்படி இன்னமும் பாருங்க, ஒரு பேர் இன்னமும் குறையில பாருங்க.
அம்மா
விஜயகுமார் அண்ணன் அவர்களுக்கு எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் எங்கு பிறந்தாலும் பிறந்தாலும் வளர்ந்தாலும் பாருங்க, உலகம் முழுவதும் இன்னைக்கு நம்ம எவ்வளோ சிறப்பாக பண்ணிக்கிட்டு வர்றோம். அப்போ ரவிவர்மான்னா வரக்கூடிய வள்ளிகளும் பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு திறமையை வளர்த்துருக்கான். இன்னைக்கு வந்த உடனே ஒரு வள்ளி நமக்கு கேள்வி வேற வச்சிருக்காங்க. சந்திச்சு நம்ம மிரண்டு போய் நிற்கி, நம்ம காடெல்லாம் பார்த்து மிரண்டு போய் நிற்கிது. எத்தனை காடு எப்படி உங்களுக்கெல்லாம் தெரியும்? சரி சரி. ஆகையிலே அருமையான இசையமைப்பாளர்கள். ஆகையினாலே இவர்களை வைத்துத்தான் இந்த இடத்துல கழகத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லல்வோம் வல்வினைப்போம் அன்ன வீட்டில் பிறந்த தொல்லைப்போம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமரவனை கோபுரத்தில் விட்டிருக்கும் கணபதியை கைதொழுதாக்காள் திகட சக்கர சமுகுநாயகன் சகட சக்கர தாமிரநாயகன் அகட சக்கர முனி அவரை விகட சக்கரம் வைப்பது போற்றும் என்று சொல்லக்கூடிய ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகத்தனை ஞான குழுந்தனை எம்பெருமான விநாயகப் பெருமானை வணங்கி சென்றார். விநாயகமூர்த்தி அப்பா, இன்றைக்கு நீங்க தான் என்னை காப்பாற்றணும். ஆகிய நிலையில் இப்படிப்பட்ட எம்பெருமான விநாயகர் யூடியூப் சேனல்லாம் எல்லாம் சேர்ந்து என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க பட்டம், முத்தப்பாவுடைய ஆவி ரவிவர்மாக்குள்ள முடிஞ்சு உள்ள இருக்குதுடா அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு கழகம் கார்த்திகராஜா நமக்கு அகப்படுறானா இல்லையோ, இன்னைக்கு ரேணுகாதேவி இன்னைக்கு தெரிச்சு ஓடணும். இன்னைக்கு சரியான பொம்பளையா இருந்தா இல்லைங்க, சரியான பொம்பளையா இருந்தா, சூடு சொரணை இருந்தா, சோத்த திங்கிற பொம்பளையா இருந்தா, மானம் சூடு சொரணை இருந்தா என்னை நிக்க வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கணும். எதுக்கால நிக்க வச்சுலங்க கேள்வி கேட்கணும்? அப்படியா? பரவாயில்ல, நான் வந்தோடனே நீங்கள் நல்லா பேச ஆரம்பிக்கிறீங்களா, பரவாயில்ல, வரட்டும், வெளியில பேசிக்கிறோம், அது ஒரு விஷயம். இது சரி. ஆகிய நிலை யாரை வணங்க வேண்டும் அப்படி பார்க்கும்பொழுது அகர காரணத்திலே அநேக ஒரு ரூபமாய் உகர காரணத்திலே ஒருதரித்து நின்றவன் மகர காரணத்திலே மயக்குகின்ற நன்மை செய்து
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா, உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா.
ஆட்டி வச்சான் யார் ஒருவன் ஆடாதானே கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதானே கண்ணா, ஆடாதானே கண்ணா, ஆடா.
ஆடாதே ஆடாதே கண்ணா.
நன்றி நன்றி. கரகோஷம் எழுப்பித்தால் காட்சி கொடுத்த உடனே இந்த குப்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த அம்மனை தூக்கி கொண்டாந்து இந்த இடத்து பகுதியிலே வைத்து வணங்குவதற்காக சும்மா ஒரு கோயிலை கட்டுவாமல் ஒரு குடிசையிலே வைத்திருந்தார்களாம். அப்புறம் காலம் போக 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 இந்த குப்பத்தில் இருந்த ஆள்கள் வந்து அந்த அம்மனை தூக்கி கொண்டாந்து வச்சு உட்கார வச்சு அந்த சிலையாக வைத்து அவளுக்கு குடிசை எழுப்பி அப்புறம் மருவி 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 பார்க்க போனோம்னா கோயிலாக கட்டி சின்ன கோயிலாக கட்டி எழுப்பினார்களாம். அப்பதான் எல்லோரையும் வேண்டிக் கொண்டு, ஆத்தா நீ அக்னியில் இருந்து பிறந்து வந்ததுனாலே உனக்கு இந்த இடத்துல அக்னி காளி அம்மா அப்படின்னு பேர் விளங்கட்டும். குப்பத்தில் இருந்து ஆள்கள் வந்து உன்னை தூக்கி கொண்டாந்து வச்சதுனால குப்பத்தேவன் அப்படின்னு பேர் விளங்கட்டும் என்று சொல்லி குப்பத்தேவன் அக்னி காளி அம்மா அப்படின்னு பேர் விளங்கட்டும் என்று சொல்லி மருவி அந்த காலத்துல நடந்த விஷயமாம். அதை வேறு இடத்திலிருந்து கொண்டாந்து வச்ச சாமியாகப்பட்டது இது அப்படின்னு சொல்றாங்க. அதனால உண்மையா இருந்தா எனக்கு கைத்தட்டு கொடுங்க, இல்லை என்றால் அப்படி அமைதியாக இருந்தாலும் பரவாயில்ல, கைத்தட்டாம இருந்தாலும் பரவாயில்ல. வரணும் வரணும் வரணும். ஒரு சில பேர்களுக்கு ஏன்னா ஆத்தனுடைய வரலாறுகள் பழைய ஆளுகளுக்கு தான் தெரியும், அந்த காலத்தில் உள்ள ஆளுகளுக்கு தான் தெரியும். ஆகினாலே கைத்தட்டிய அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆகினாலே இப்படிப்பட்ட விஷயமாகப்பட்டது இங்கே நடந்து கொண்டிருந்தாலும் இந்த ஆத்தா மக்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நம்ம இடத்துக்கு வருமா, இடத்தால மக்களுக்கு பெருமை, மக்களால் இடத்துக்கு பெருமை என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ரீதியிலே எனக்கு வாய்ப்பு கொடுத்த குப்பத்தேவன் கிராமத்தவர்களுக்கு எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு கதையை தொடங்க வேண்டும். இப்ப இந்த இடத்துல ஏதாவது சத்தம் கேட்கின்றதா என்று சுற்றி பார்க்கலாமா? இது தொண்டையாது ஆளோள் அம்சம். ஆடாடா, அழகான தொண்டை. அது தொண்டையே இப்படி இருந்துச்சுன்னா மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு? அடாடா, இன்னும் ரெண்டு சத்தம் கேட்கும்னு சொல்லியிருக்காங்களே, என்ன சத்தம்னு தெரியலையே. ஆளோள் அம்சோ என்று பறவைகள் வரட்டு ஒரு பெண்ணின் குரல் அல்லவாம். என் வீணையின் நாதத்தை விட இவ்வளவு தொனியாகப்பட்டது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. பார்க்கும் பொழுது பெண்ணாகப்பட்டவள் எதற்காக வந்தாள், ஏன் வந்தாள் என்றெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுதும் இந்த இசையோடு நானும் சேர வேண்டும் அல்லவா? அப்ப மிருதங்கத்தை அன்னைக்கு தலையில வச்சு வாசிச்சாகலாம். விநாயகமூர்த்தி மச்சான் அவர்களே, மிருதங்கத்தை எந்த ஊர்ல தலையில வச்சு வாசிச்சாங்க? தலையில வச்சு வாசிக்கக்கூடிய பகுதி அங்கே தில்லையில நடந்துச்சான். இன்றைக்கும் ஊர்வலமா வரும்போது சிதம்பரத்துல ஊர்வலமா வரையில தலையில வச்சுச்சான் வாசிப்பாங்களாம். ஆகிய மாதிரி கட்டுமாவடி. இப்ப சீதையை வந்து ராவணேஸ்வரன் எடுத்துட்டேன். இடம் தெரியல, எங்கே கொண்டுட்டு போனான்னு ராமனுக்கு தெரியல, ஆஞ்சநேய பெருமாளுக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. எந்த பகுதியிலடா கொண்டுட்டு சென்றான் அப்படின்னு யாருக்கும் தெரியல. இப்ப ஆஞ்சநேய பெருமாள் இவரெல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்களாம், கடற்கரை ஓரம் தானே அப்படியே நடந்துகிட்டு வரும் பொழுது அப்பதான் பார்த்தாங்க, சரி இந்த பகுதி நல்ல பகுதியா இருக்குமோ, இங்க கட்டுமான பணியை நம்ம ஆரம்பிச்சோம்னா இலங்கைக்கு சென்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து கட்டுமான பணியை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிக்கையில அப்பதான் பார்த்தாங்களா, இவ்வளவு அகலமா இருக்கு, இவ்வளவு தூரமா இருக்கு, இந்த இடத்துல இருந்து நம்ம அங்க கொண்டு செல்ல முடியுமா அப்படின்னு நினைத்து அவர்கள் என்ன செஞ்சாங்களாம், அன்றைக்கே சிவபெருமானாகப்பட்டவர் ராமனுக்கு எச்சரிச்சார், ராமா இங்கிருந்து உன்னுடைய பக்தர்கள்லாம் நமக்கு வந்து கட்டுமான பணிகளை ஆரம்பிக்கின்றார்கள், இங்கிருந்து அங்கே இலங்கைக்கு சென்ற முடியாது, ஆகினாலே நீங்க இன்னும் தெற்கு நோக்கி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். அங்கே ராமேஸ்வரம் பக்கத்துல தான் குறுகிய இடமாக இருக்கின்றதால் பாலங்கள் அமைப்பதற்காக குறுகிய இடமாக சென்று அங்கே செல்லலாங்கிற காரணத்தோடு அந்த இடத்தை காட்டினார்கள். அப்ப இங்கே கட்டுமான பணிகள் நடந்து அந்த இலங்கைக்கு போகலாம் நினைச்சு கட்டுமான பணிகளை ஆரம்பிச்சதுனாலதான் இந்த இடத்துக்கு கட்டும் மாவடி அப்படிங்கிற பேர் விளங்கட்டும். அதனாலதான் ராமநாத சுவாமி அங்கே அந்த பகுதியிலேயே வைத்திருக்கின்றார்கள். அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் இந்த இடத்துக்கு இடத்தை பார்த்தோம்னா ரெண்டு மலை இருக்கு. இந்த ரெண்டு மலைக்கும் இடையில தண்ணியை பத்தியில எவ்வளவு தண்ணின்னு எல்லாம் தண்ணி அதிகமான தண்ணியெல்லாம் இருக்கும் போல இருக்கு. பக்கத்துல கடல் இருக்கிறதுனாலயா. நதியோரோ நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோர
நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று என்னோடு இதை என்னிடம் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் வெண்ணிற மேகம் பால் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. வெண்ணிற மேகம் பால் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. துகில்தானா துகில்தானா
துயிலானோ துயிலானோ
தந்தனத்தான் இருக்கு தேன் சிந்திர கூடிருக்கு, தந்தனத்தான் இருக்கு தேன் சிந்திர கூடிருக்கு. நான் வேண்டும் தேன் வேண்டும் காதலன் கையில்
ஆனந்த ஆனந்தம் சொல்லு நதியோர.
தேயிலை தோட்டம் இது தேவதை ஆட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம் இது தேவதை ஆட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன? பனித்துண்டு பசும்புல்ல
பனிகொண்ட பசும்புல்லே
உன்னாட்டம் தேனிக்கிற பெண்ணாட்டம் கார்காலத்தில் ஒரு கோலத்தில் காதல் கைகளில் நல்ல ஆனந்த ஆனந்தம் என் நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடு
ஆடுது மெல்லே.
நன்றி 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 நன்றி. அப்படி கரகோஷம் இழைப்ப நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆகிய நிலை இடமாகப்பட்டது இப்படி சிறப்பான இடமாக இருக்கின்றது. இப்ப முருகப்பெருமானுக்கும் இந்த பெண்ணாகப்பட்டவளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன தொடர்பு?
என்ன தொடர்பு?
நாடி வந்த பறவை
நானும் உந்தல் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேளை இடம் செய்த லீலை, தேடி வந்த வேளை இடம் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி உறுதியில் நனைந்ததடி உயிரே.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்த பள்ளியில் மாட்டிக்கொண்டு நான் அம்மா. மழையில் மீண்ட ஒண்ணு மீட்க ஓடி வந்த சிறையில் சிக்கிக் கொண்டது அம்மா. காதல் நெஞ்சங்களை கதவில் பிழிவதில்லை இனிமே காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்திலே சிதைத்து துவைப்பது சதியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்கு பலருண்டு பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாருக்கு விவரண்டு சொன்ன வீணை எரிகிறது, விரல்கள் வேர்க்கிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. புயலும் அழுக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பெண்ணும் எரிய துடிப்பதில் தீபம் போல மனம் அலைகிறது. என்னை காக்க மனம் உன்னை காக்க எங்கு இதய அரங்கம் என்று அழைக்கிறது. அவதே பெருமை என்று
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை
தேடும் சீரலீலை
இறகுகள் உதிர்ந்ததடி.
உறவிகள் நனைந்ததடி உயிரே.
உயிரே.
நன்றி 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 நன்றி. கரகோஷம் எழுப்புகின்ற அன்படைஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
சூப்பர் சூப்பர் ஒளிபுரைக்கு அள்ளிவிட்டாப்புல. சூப்பர் சூப்பர்.
அருமையான ஒளிபெருக்கி. அதிலும் இசையமைப்பாளர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆமாம், விநாயகமூர்த்தினா சும்மாவா, சாதாரண விஷயமா? உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உங்கள் ஞாபகம் உறங்காமல் வருகின்றது. பாசங்களும் பந்தங்களே பிரித்தாலும் பிரியாதது.
பாசங்களே பந்தங்களே பிரித்தாலும் பிரியாதது.
ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் தவிக்கின்றது.
பாசங்களும் பந்தங்களே பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாது. வர்க்கம் மேல் வர்க்கம் இணையாத இரு கோடுகள் சேர்ந்தாலும் சில நாளில் கரைகின்ற மணல் வீடுகள். கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது,
தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது.
உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான்.
யாரும் இல்லை எனக்காகத்தான்.
மலரே மலரே மதுவை தவழும் நிலவே, ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. தெய்வங்கள் சில நேரம் தவறாக நினைக்கின்றது. திருடாத இரு நெஞ்சே நினையாமல் இணைக்கின்றது. கல்யாணமே அன்பின் ஆதாரம் தான், உன் வாழ்விலே அது வியாபாரம் தான். மணி மாளிகை உன் வீடுதான், மாஞ்சோலையில் என் கூடுதான். மதுதான் மனைவி இது என் வாழ்க்கை துணைவி. நான் குடிப்பேன் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது.
நல்ல
பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும்
கலைத்தாலும் கலையாது.
நன்றி நன்றி நன்றி. இந்த கைத்தட்டே ஒன்ற போதும். காலம் முழுவதும் கதை சொன்னால் என் கதை அதுதான்
இது காதல்
தெய்வீகம்.
ஒரு மூடல்.
கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம். அட போடா ஒரு மூடல். கதை சொன்னால் என் கதை அதுதான். கல்லறையில் இருக்கின்ற சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றதுதான் போல் இருக்கின்றது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை
என்னை படைத்த பிரம்மனே, பாவமான்களே, பரிதாபமான்களே.
ஆழகாலமா வெளியா சொல்லடா காதல் காவியம் மேகமே மூடல். கதை சொன்னால் என் கதை அதுதான். உன்னை நினைக்க விரும்புகின்றேன், அதுவும் முடியவில்லை. உன்னை மறக்க விரும்புகின்றேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீ வரும் பாலை வனங்களோ பரிதாபம் நாங்களோ.
கல்லை உடைத்தாலே நீர் வரும் பாலைவனங்களே, பரிதாபமான்களே.
இந்த மடையனோ சொன்னால் சொர்க்கமா பெண்கள் உலகமே நரகமே மூடல் சொன்னார்
ஒரு மூடல் என் கதை அதுதான்.
இது காதல் தெய்வீகம்,
காதல்
தெய்வீகம். ஒரு கதை சொன்னார்
என் கதை
அதுதான்.
எனது காணோ உங்கள் காதில் விழவில்லையா, உங்கள் நெஞ்சை தோடவில்லையா? கண்ணொன்று காதரே கலங்காது நீயும் கண்ணீரில் நனைந்து துடைக்காது நடந்தாய். எனது காணோ உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தோடவில்லையா? கண்ணொன்று காதரே கலங்காது நீயும் கண்ணீரில் நனைந்து துடைக்காது நடந்தாய். உன் பிள்ளை விழுந்தான் தாழாது துடித்தான், தோள் மீது போட்டு தாழாட்டு பாடித்தாய். பாடுபட்டு வளர்த்து கண் விழித்தாய், பழங்கதை சொன்னால் நீ முடித்தாய். பாடுபட்டு வளர்த்து கண் விழித்தாய், பழங்கதை சொன்னால் நீ மொழித்தாய். இடையில் பிரிந்தாய் திரும்பவும் சேர்ந்தாய். வீதி என்னும் ததியால் நினைவிழந்தான், விழிகள் நீரை வரவழைத்தாய். நீயே
என் இதயம்
இதையே உதயம்.
எனது காணும் உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா?
உந்தன் பாடலை பாடிய பிறகும் தாகம் நினைவில்லையோ? உதிரம் கொடுத்தாய் உயிராய் வளர்த்தாய் யாவும் நினைவில்லையோ? உந்தன் பாடலை பாடிய பிறகும் தாகம் நினைவில்லையோ? உதிரம் கொடுத்தாய் உயிராய் வளர்த்தாய் யாவும் நினைவில்லையோ?
நிலவினை காட்டி சோறினை ஊட்டி வளர்த்தாயே, நிலவினை மீட்க பாசத்தை காட்டி வளர்த்தாயே. தாயே பாரம்மா தவிக்கின்ற நானம்மா, தாயே பாரம்மா தவிக்கின்றேன் காணம்மா. உங்கள் காதில் விழவில்லையா, உங்கள் நெஞ்சை தொடவில்லையா? கண்ணொன்று காதலே கலங்காது நீயும் கண்ணீரில் நனைந்து துடைக்காது நடந்தாய். அன்பையா அவர்கள் பேர் சொல்லாமல் சென்று விட்டார். இந்த புள்ள கதறத்தை பார்த்து 51 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கின்றார். அந்த அன்பு நெஞ்சத்துக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி கடந்த வணக்கம். உலகத்தில் பார்க்க போனால் மச்சான், ஆம்பளை பிள்ளை பெற்றா பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளை பெற்றுட்டோம்னா ஆம்பளை பிள்ளை கிடையாது அப்படிம்பாங்க. ஆனால் வருங்காலத்தை பார்க்க போனோம்னா இனிமேல் பொம்பளை பிள்ளையே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஆகையினாலே பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா வரக்கூடிய திருமணம் முடிக்கக்கூடியவ கணவனாகப்பட்டவன் இருக்கக்கூடிய தாயும் தகப்பனுக்கும் மருமகனாகத்தான் வர வேண்டும். அவர்கள்.